Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சிம்மராசி. காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோபம் படுவாங்க. அதிகாரத்தில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா, அதிகார பதவியில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களாக இருப்பாங்க. சிம்மராசி அல்லது சிம்ம லக்னக்காரங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களை வழி நடத்துவாங்க. சிம்மராசினால அடுத்தவங்களை வழி நடத்துவாங்க. கணக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய ராசி சிம்மராசி. ஒரு நல்ல ஒரு ராசிங்க. நான் பிரபஞ்ச பூமிக்கே வெளிச்சம் கொடுக்கிற கிரகம் சூரியன் தான். சூரியனோட ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவி பண்றது, கணக்கு இல்லைனாலும் அடுத்தவங்க சப்போர்ட் பண்றது, இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட குணம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு ராசி சிம்மராசி. உங்க ராசிநாதன் சூரியன் வந்து பாருங்க, இந்த மாதம் ஆரம்ப பகுதியில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து குருவோட பார்வையில் இருக்காரு. அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா இந்த மாதம் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி, அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி சூரியன் மூணாம் இடத்துக்கு போறாரு. நீச்சம் அடையினால கொஞ்சம் டல் அடிக்கும். கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் பதினேழாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, சரிங்களா? ஆனால் கொஞ்சம் கவனமா இருங்க. ஹெல்த்தில் கவனமா இருங்க. யாரையும் நம்ப வேண்டாம். பொறுமையாக முடிவு எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துட வேண்டாம், சரிங்களா? ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லா இருக்கும். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் சுமாரான சில விஷயங்கள் தான் சுமாராக போகும்னு சொல்லலாம், சரிங்களா? பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்காது. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிரன், உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிரன் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து அவர் மூணாம் இடமான உபஜயஸ்தானத்திலேருந்து அவர் நாலாம் இடத்துக்கு போயிடுறாருங்க. அது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போய் அவர் பத்தாம் இடத்தையே பார்க்குறாரு. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அது சுக்கிரன் நாலாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வந்து சுகஸ்தானத்தில் வர்றதுனால, வாகன கிரகம் வாகனஸ்தானத்திலே இருக்கிறதுனால வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதம்னு சொல்லலாம். வாகனம் வாங்கலாம் இந்த மாதம். டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கலாம். வீடு கட்டக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. புதுசாக வீடு வாங்கக்கூடிய, அந்த நிலம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும். நல்லா இருக்கும் உங்களுக்கு. நாலில் சுக்கிரன் இருந்தாலும் சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலில் உங்களுக்கு நஷ்டம் இருக்காது. இந்த மாதம் லாபம் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் யாரையும் நம்பாதீங்க. இந்த மனக்குழப்பம் வரும் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? ரெண்டாம் அதிபதி புதன் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி புதன் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தாங்க இருக்காரு. அப்போ பண பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. எப்படியோ சமாளிச்சிருவீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் விலகும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கிறனால பண பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த மாதம். அதில் சந்தேகமே கிடையாது. ஏழாம் இடத்துல சனி, ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து வக்கரமா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி வேகமாக செயல்படுவார். அப்போ திருமணத்துக்கான முயற்சி இந்த மாதம் ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வரன் தேடி வரும். ஒரு சில பேர் நிச்சயம் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்தாலும் உங்களுக்கு உருவாகும். உங்கள் உங்கள் கணவன், அதாவது உங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி யாருன்னு தெரிய வரும். ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவன் யாருன்னு இந்த மாதம் உங்களுக்கு தெரிய வரும். வாழ்க்கை துணை யாருன்னு இந்த மாதம் உங்களுக்கு தெரிய வரும்.
எட்டாம் இடத்துல ராகுவும் ரெண்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரிலாம் பணத்தை போட்டு ஏமாற வேண்டாம், கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய இந்த வாய்ப்பு, வெளிநாடு போகக்கூடிய இந்த வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார். பத்தாம் இடத்துல குரு இருந்து இந்த மாதம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார். அப்போ சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சேஞ்ச் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து நஷ்டமாக போயிட்டு இருக்கவங்க, விரயமாக போயிட்டு இருக்கவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நல்லா இருக்கு இந்த மாதம். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நான் மறுபடியும் சொல்கிறேன், பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சுமாராக போகும். ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் டல்லாக கொஞ்சம் மந்தமாக தான் போகும். பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இருக்காது. சரிங்களா? அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். உங்களுக்கு செவ்வாய் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்துடுறாரு. ராசிக்கு நாலாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வீடு வாகனம் வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களுக்கு ஏற்படும். அப்பாக்காக செலவு பண்ணுவீங்க, தந்தைக்காக செலவு பண்ணுறது அல்லது வீடு வாகனம் இதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவு பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. சுக்கிரனும் நாலாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. என்ன நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லாவே போகும். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா பொறுமையாக இருங்க, யாரையும் நம்பாம இருங்க, பெரிய அளவுக்கு முதலீடு போட்டுற வேண்டாம். இருக்கிற தொழில் கண்டிப்பாக உங்களால் காப்பாற்றிக்க முடியும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. மற்ற கிரகநிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அரசாங்க வேலை, ஒரு சில பேர் கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களாம் வெளியே பணத்தை கொடுத்து அப்படி இப்படின்னு ஏமாற வேண்டாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? ஆரம்ப பகுதி கொஞ்சம் அப்படியே அப்படியே ஸ்மூத்தாக, ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லா இருக்கும். நடுப்பகுதிக்கு மேலே பதினேழாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் அப்படியே ஸ்மூத்தாக போகிற மாதிரி தெரியும். ஒரு சில பேருக்கு டல் அடிக்கும், கொஞ்சம் மந்தமாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? என்னடா கொஞ்சம் மந்தமாக போகுது, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இழுத்துட்டே போயிட்டு இருக்கு, தடங்களாக போகுது அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், பதினேழாம் தேதிக்கு அப்புறம் யாரையும் நம்ப வேண்டாம், கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவுகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்து ஒரு மூணு தடவை நாலு தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? மற்றபடி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல வேலை கிடைக்கிறது, சொந்த தொழிலை ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க பதினேழாம் தேதிக்கு அப்புறம். அதனால தான் நான் திரும்பி திரும்பி மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் நீச்சமாயிட்டால சில பிரச்சனைகள் கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்குழப்பம் வந்துட்டு போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், பதினேழுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.